மதச்சார்பற்ற அணி வெற்றி பெறணும், திமுக கூட்டணி வெற்றி பெறணும், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெறணும் அப்படின்றத விட சனாதன சக்திகள் என்றைக்கும் வலிமை பெற்று விடக்கூடாது. மறைமுகமா அவங்களுடைய விஜய் அவர்களையே வந்து விமர்சனம் பண்ணி பேசுறாரு. ஏசி ரூம்குள்ள உட்காந்து அரசியல் பண்றாங்க.
தன்னுடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக நான் வந்து உங்களுக்கு விசுவாசமாக இருப்பேன், என்ன மறந்துடாதீங்க, இந்த கூட்டணி உருவாவதற்கு நான் தான் காரணம் அப்படின்ற ஒரு செய்தியை அவர் தான் திமுகவுக்கு சொல்றாரே தவிர நீங்க ஏன் தாவேக்காக்கு சொல்றாரு தாவேக்காக்கு சொல்றாரு நீங்க ஏன் நினைக்கிறீங்க?
நீங்க விட்டா எங்களுக்கு எங்க
ஜூன் 22 எங்க தலைவருடைய பிறந்த நாளுக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் மாறப்போகிறது, காட்சிகள் மாறப்போகிறது. அதிமுகவில் இருக்கின்ற கூட்டணி அப்படியே இருக்குமா, இல்ல திமுகவில் இருக்கின்ற கூட்டணி அப்படியே இருக்குமான்னு உங்களால் உறுதிப்பட சொல்ல முடியுமா? ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் இருந்த எஸ்டிபிஐ வெளில வந்துட்டாங்க. உங்களுடைய ஆட்சிக்கு முடிவுரை கட்டுவதற்காக மக்களாகிய நாங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் பின்னால், வெற்றி தலைவர் தளபதியின் பின்னால் நாங்கள் நிற்கிறோம் என்கின்ற ஒரு செய்தியை சொல்றாங்க.
இல்ல இந்த கூட்டம் வாக்குகளா மாறுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து உங்களுக்கு சினிமாக்காரரா தெரியுமா, அரசியல்வாதியா தெரியுமா? உங்களுக்கு மனசாட்சி தொட்டு சொல்லுங்க.
சினிமா நடிகராகவும் இருக்காரு, அரசியல் தலைவராகவும் தெரியும்.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
அவர் சினிமா நடிகராக தான் அறிமுகமானதே, சினிமா நடிகராக தானே.
சினிமா நடிகரா தான் தெரியும். அவரும் ஒரு சினிமாக்காரர் தானே. ஏன் அவருக்கு ஏன் கூட்டம் கூட மாட்டேங்குது சொல்றீங்களா? சினிமாக்காரனா கூட்டம் வரும்ன்றீங்கல்ல, ஏன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கூட்டம் என் கட்டுக்கடங்காத கூட்டம் வர மாட்டேங்குது? ஏன் திரு கமலஹாசன் அவர்களுக்கு எங்களுக்கு இணையான கூட்டம் ஏன் வர மாட்டேங்குது? இந்த பிஜேபி என்கின்ற அந்த பாசிச கட்சி தமிழ்நாட்டுக்குள் வளருவதற்கு யார் காரணம்? நீங்க சொல்லுங்க, மனசாட்சி தொட்டு யார் காரணம்?
ஆரம்ப காலகட்டத்தில் திமுக கூட கூட்டணி வச்சிருந்தாங்க.
ஆரம்ப காலகட்டம் சொல்லாதீங்க, அவங்க தான் முதன்மை காரணமே. இந்த எச் ராஜான்னு ஒரு நபர் இருக்கார்ல, தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் வன்மமான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கின்ற எச் ராஜா போன்ற நபரெல்லாம் தமிழ்நாடு சட்டமன்றத்திற்குள் உட்காருவதற்கு யார் காரணம்? யார் காரணம்?
திமுக கூட்டணி தான், திமுக தான்.
வெக்கமே இல்லாம வாய்க்கிலேயே நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
இப்போ கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயத்துல நம்ம நகரும் பொழுது நீங்க சொல்வதை போன்று உங்களுடைய தலைவர் அவர்களுடைய தலைமையில கூட்டணி 2026 அமையுது அப்படின்னா பாமக, நாம் தமிழர் கட்சி இந்த கூட்டணியில இணைவதற்கான வாய்ப்பு இருக்கு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் தவெகவின் கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் திரு loyola mani அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கிறோம். வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். திருமாவளவன் அவர்கள் இப்போ சமீபத்தில் விசிகாவுடைய வணிகர் அணி சார்பில் ஒரு வணிகர் தின விழா நடத்தியிருக்கிறாங்க. அந்த மேடையில் பேசும் பொழுது ஏசி ரூமுக்குள்ளே உட்காந்து அரசியல் பண்ணுறது கிடையாது, இங்கே வந்து நம்ம களத்தில் நிற்கக்கூடிய ஒரு அரசியல் அப்படின்றது தான் திருமாவளவனுடைய அரசியல் அப்படின்ற ஒரு கோணத்தில் பேசியிருக்கிறாரு. நாங்கள் வெறுங்கையில் முழம் போட மாட்டோம், நாங்கள் நினைச்சிருந்தோம் அப்படின்னா அதிமுக பக்கமோ அல்லது விஜய் பக்கமோ அல்லது பாஜக பக்கமோ எங்களால் கதவுகளை திறந்து வச்சிருக்க முடியும். ஆனால் நாங்கள் அப்படி செய்யல. மதச்சார்பற்ற அணி வெற்றி பெறணும், திமுக கூட்டணி வெற்றி பெறணும், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெறணும் அப்படின்றத விட சனாதன சக்திகள் என்றைக்கும் வலிமை பெற்றுவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் அந்த கூட்டணி அமைச்சிருக்கிறோம், அதுக்காக நாங்கள் களமாடுவோம் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. மறைமுகமாக அவங்களுடைய விஜய் அவர்களையே வந்து விமர்சனம் பண்ணி பேசுறாரு. ஏசி ரூமுக்குள்ள உட்காந்து அரசியல் பண்றாங்க.
இல்ல, அதை வந்து எங்களை சொன்னார் நீங்க நினைச்சுக்கிறீங்க? உதயநிதி ஸ்டாலின் கூட சொல்லியிருக்கலாம்ல. அவரும் ஏசி ரூம்ல இருந்தானே அரசியல் பண்றாரு.
அவர் என்ன சொல்றாரு?
முதலமைச்சர் அவரே ஏசி ரூம்ல இருந்தானே அரசியல் பண்றாரு. சமீப காலமா முதலமைச்சர் எங்க வெளியில நீங்க எங்க பாத்தீங்களா? இல்ல துணை முதலமைச்சரை ஆமா வராரு, திருப்பி ஏசி ரூம்ல போய் உட்காந்துக்கிறாரு.
நேற்று நிகழ்ச்சி வணிகர் தின விழா நிகழ்ச்சி வந்திருக்காங்க.
அதான் அவர் சொல்றாரு, வர்றீங்க ஏசி ரூம்ல உட்காந்துக்கிறீங்க, திருப்பி போய் உள்ள போய் உட்காந்துக்கிறீங்க அப்படின்னு முதலமைச்சர் அவர்களையும் துணை முதலமைச்சர் அவர்களையும் சொல்வதாகத்தான் நான் பார்க்கிறேன். எங்க தலைவர் மக்களோடு மக்களாக தான் இருக்கிறாரு. மக்களுக்கான பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார். எங்கள் தோழர்கள் எல்லோரும் களத்தில் நின்று நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். நாங்கள் வந்து 2026 தேர்தலை எதிர்கொள்வதற்கு உண்டான வியூகங்களை அமைத்து எங்களுக்கான கட்சி வேலையை நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். இப்போ பூத்து கமிட்டி கருத்தரங்கம் வந்து கோயம்புத்தூரில் நடைபெற்றது. இன்னும் பல மண்டலங்களில் நடைபெற இருக்கிறது. பொதுக்கூட்டங்கள் நடைபெற போகிறது. கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்கள் நடைபெற போகுது. கட்சியினுடைய மிகப்பெரிய ஒரு மாநாட்டிற்கான வேலைகளும் திட்டமிடப்பட்டு கொண்டிருக்கு. தலைவர் அவர்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போக போறாங்க. அதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. கட்சியினுடைய உள்கட்டமைப்பு வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. மண்டல வாரியாக ஒழுங்கு நடவடிக்கை குழுவை எங்கள் தலைவர் அவர்கள் நியமிச்சிருக்கிறாங்க. எங்களுடைய கட்சி வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. நாங்கள் சிறப்பான முறையில் பணி செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ இந்த விமர்சனத்துக்கு பின்னாடி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்காகவே சொல்றாரு.
ஏங்க, அவர் அண்ணன் திருமா அவர்கள் சமீப காலமாக பேசக்கூடிய பேச்சு என்பது திமுகவுக்கு செய்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஏன்னா திமுகவினுடைய அந்த கூட்டணியில் சில ஒரு முக்கியமான ஒரு கட்சி இணைவதற்கான சூழல்கள் உருவாகி கொண்டிருக்கு. அதை நம்ம உறுதிப்படுத்திட்டு தான் நம்ம அந்த கட்சியோட பேரை சொல்லணும். அதனால நான் அந்த கட்சி பேரை தவிர்க்கிறேன். அதனால வந்து தன்னுடைய இடம் பறி போய்விடுமோ, தன்னுடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக நான் பல இடங்களில் கூட்டணியை உருவாக்குவதற்கான சூழல்கள் இருக்கிறது, வாய்ப்புகள் இருக்கு, கதவு திறந்திருக்கு. இருந்தாலும் நான் அந்த கதவெல்லாம் மூடிட்டு உங்களுக்காக இருப்பதற்கு காரணம் என்னவென்றால், நான் வந்து உங்களுக்கு விசுவாசமாக இருப்பேன், உங்களுக்கு நன்றி உள்ளவனாக இருப்பேன், என்னை மறந்துடாதீங்க, இந்த கூட்டணி உருவாவதற்கு நான் தான் காரணம், என்னை கைவிட்டுறாதீங்க அப்படின்ற ஒரு செய்தியை அவர் தான் திமுகவுக்கு சொல்றாரே தவிர, நீங்க ஏன் தவெகவுக்கு சொல்றாரு தவெகவுக்கு சொல்றாரு நீங்க ஏன் நினைக்கிறீங்க?
நீங்க விட்டா எங்களுக்கு இன்னொரு பதம் இருக்கு அப்படின்றத சொல்ல வர்றாரா?
சொல்றாரு, ஒரு திமுகவுக்கு செய்தி சொல்றாரு. இதே போன்றுதான் 2016 நீங்க இப்படிதான் பண்ணி
அந்த கட்சியுடைய பேரை கூட நேரடியாக சொல்லலாம். ஏன்னா செய்திகளாக வெளியில வந்துச்சு.
இல்லைங்க 2000
பாமக தான் திமுகக்குள்ள போக போது அதற்கான பேச்சுவார்த்தையில் நடக்குது அப்படின்றலாம் செய்திகளாகவே வந்துச்சு பேர்.
இல்ல அது எனக்கு தெரியலங்க. சப்போஸ் பாமக உள்ள போற மாதிரி இருக்கின்ற சூழல் ஏற்பட்டால் அங்கு விசிகாவால இருக்க முடியாது இல்ல. அப்ப முன்னாடியே அவங்க சொல்றாங்க, தயவு செய்து எங்களை விட்டுறாதீங்க, எங்களை நீங்க விட்டீர்கள் என்றால் 2016 என்ன நடைபெற்றதோ அதே சூழலை நான் உருவாக்குவேன். 2016 என்ன நடந்துச்சு?
மக்கள் நல கூட்டணி
இப்படிதான் போனாங்க. கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்தும் போது ஸ்டாலின் அவர்கள் சீட்டு கொடுக்கல, நீங்க வேற ஏதாவது கூட்டணி உருவாக்கிக்கோங்க, நான் வந்து உங்களுக்கு வாய்ப்பு தரல அப்படின்னு. அப்ப மக்கள் நல கூட்டணி ஒரு கூட்டணியை உருவாக்கி மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்துச்சு, திமுக எதிர்கட்சிக்கு போயிடுச்சு. அதே போன்று ஒரு சூழலை நாங்கள் உருவாக்காமல் இருக்க வேண்டும் என்றால் கவனமாக இருங்க என்ற ஒரு செய்தியை அவர் திமுக சொல்றாரு.
இல்ல அப்படி உருவாக்கினாலும் அப்ப மீண்டும் திமுக ஆட்சி, இந்த திமுகவே மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
அவர் தெளிவா சொல்றாரு பாருங்க, ஸ்டாலின் முதலமைச்சர் ஆவதை விட, திமுக ஆளுங்கட்சியாக வருவதை விட பாசிச சக்திகள், பிஜேபி சக்திகள் தமிழ்நாட்டுக்குள் வந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த கூட்டணியில் நாங்கள் வலுவாக இருக்கிறோம் தான் சொல்றாரு. ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகணும், திமுக ஆட்சிக்கு வரணும்னு அவர் அழுத்தம் திருத்தமா சொல்லல பாருங்க. அப்ப சொல்லாத போதே ஒரு செய்தியை திமுக அவர் சொல்றாரு,
இவங்க ரெண்டு பேர் ஆட்சிக்கு வர்றதை விட சனாதன சக்திகள் உள்ள புகுந்துடக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய பிரதானம் அப்படின்ட்டு சொல்ல வர்றாரா?
பிரதானம் அப்படின்னு சொல்றாரு. அதனால கவனமா இருங்க, எந்த எல்லைக்கும் நான் செல்லுவேன், என்னை கைவிட்டுறாதீங்க அப்படின்ற ஒரு செய்தியை அவர் மீண்டும் மீண்டும் அழுத்தம் திருத்தமா திமுக தான் சொல்லிட்டு இருக்காரு. நாங்க வந்து தனியாக ஒரு வியூகம் அமைத்து எங்க தலைமையில் கூட்டணி உருவாக்கக்கூடிய வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமையில், எங்க வெற்றி தலைவர் தளபதி அவர்களுடைய தலைமையில், அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அவர் தலைமையில் வியூகம் அமைத்து கூட்டணியை உருவாக்கக்கூடிய வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. பல கட்சியை சார்ந்த தலைவர்கள் எங்க தலைவரோடு பேசி கொண்டிருக்கிறாங்க. பல வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஜூன் 22 எங்க தலைவருடைய பிறந்த நாளுக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் மாறப்போகிறது, காட்சிகள் மாறப்போகிறது. அதிமுகவில் இருக்கின்ற கூட்டணி அப்படியே இருக்குமா, இல்ல திமுகவில் இருக்கின்ற கூட்டணி அப்படியே இருக்குமான்னு உங்களால் உறுதிப்பட சொல்ல முடியுமா? ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் இருந்து எஸ்டிபி வெளில வந்துட்டாங்க, தெரியல உங்களுக்கு. அதனால காட்சிகள் என்பது ஜூன் 22க்கு பிறகு மாறப்போகிறது, பொறுத்திருந்து பாருங்க.
அதிமுக பாஜக கூட்டணி உடைய போகிறதுன்றீங்களா?
நாங்க அந்த கூட்டணி உடையுது, இந்த கூட்டணி உடையுதுன்னா
அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருந்துச்சுன்னா, இல்ல அப்படி வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா அதிமுக கூட்டணி கூட வாய்ப்பு இருக்கு.
மக்கள் உடைப்பார்கள்ங்க, மக்கள் மைனஸ் ஆக்குவார்கள். எவ்வளவு பெரிய கூட்டணியாக இருந்தாலும் மக்கள் தான் முடிவு பண்ணணும் ஆட்சி யார் வர வேண்டும் என்பதை. 2011 திமுக பெரிய கூட்டணியை உருவாக்கியது, யார் ஆட்சிக்கு வந்தா? அதிமுக தான் வந்தாங்க. 2016 மிகப்பெரிய ஒரு கூட்டணியை திமுக உருவாக்கியது, யார் ஆட்சிக்கு வந்தா? அதிமுக தான் வந்தாங்க. ஆனால் மக்கள் முடிவு பண்ணுவாங்க. எவ்வளவு பெரிய கூட்டணியாக வந்தாலும் அந்த கூட்டணியை ஹீரோவாக்குவதும் அந்த கூட்டணியை ஜீரோவாக்குவதும் தமிழ்நாட்டு மக்களினுடைய கையில இருக்கு. அப்ப 2026 தமிழக வெற்றி கழகத்தை மக்கள் ஹீரோவாக்க போறாங்க. தமிழக வெற்றி கழகத்தை ஆளுங்கட்சியாக கொண்டு வருவதற்கு மக்கள் தயாராகிட்டாங்க. அதனாலதான் கோயமுத்தூரில் மிக திரளான மக்கள் கூட்டம் ஏன் வந்தது, மதுரையில் மிக திரளான மக்கள் கூட்டம் தன்னியல்பாக ஏன் வருகிறது என்றால், மக்கள் ஒரு செய்தியை திமுக சொல்றாங்க, திமுக கூட்டணி கட்சிக்கு சொல்றாங்க. நீங்க ஆளுங்கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, 10 கட்சியை கூட்டணியாக வைத்துக் கொண்டு வந்தாலும் பரவாயில்ல, தமிழ்நாட்டு மக்களாகிய நாங்கள் வெற்றி தலைவர் தளபதி விஜய் அவர்களின் பின்னாடி நாங்கள் நிற்கிறோம் அப்படின்ற ஒரு செய்தியை தமிழ்நாட்டு மக்கள் திமுகவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. நாங்க சொல்லல. இந்த கூட்டம் என்பது கூட்டப்பட்ட கூட்டம் கிடையாது, தானாக கூடிய ஒரு கூட்டம், எங்க தளபதியுடைய அன்பால் கூடிய கூட்டம். இந்த மக்கள் கூட்டம் வந்து ஆளுங்கட்சிக்கு தான் ஒரு செய்தியை சொல்லிக்கிட்டு இருக்கு. நீங்க மீண்டும் மீண்டும் தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க, வாக்குறுதிகளை நிறைவேற்றாம இருக்கிறீங்க, மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கீங்க, ஊழல் செய்து கொண்டிருக்கீங்க, குடும்ப ஆட்சி நடத்தி கொண்டிருக்கீங்க. உங்களுடைய ஆட்சிக்கு முடிவுரை கட்டுவதற்காக மக்களாகிய நாங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் பின்னால், வெற்றி தலைவர் தளபதியின் பின்னால் நாங்கள் நிற்கிறோம் என்கின்ற ஒரு செய்தியை சொல்றாங்க.
இந்த கூட்டம் வாக்குகளா மாறுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
மாறுங்க, மாற்றக்கூடிய வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. அந்த இது வந்து வாக்காக மாறும் என்பதால் தான் கூட்டம் வந்திருக்கு. இதே தான் வந்து திமுக வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு எதிராக, அவர் வந்து ஒரு நடிகருங்க, அதனால அவர் பார்க்கறதுக்கு நிறைய பேர் கூட்டங்கள் கூடுவாங்க, அவரை வந்து கையை தொட்டு பார்க்கறதுக்காக கூட்டம் கூடும், அவர் முகத்தை பார்க்கறதுக்காக கூட்டம் கூடும்.
அதற்கு பின்னாடி கமல்ஹாசன் அரசியலுக்கு வந்தாரு, விஜயகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வந்தாரு, கமல்ஹாசன் வந்தாரு.
அதனால வந்து இல்ல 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 இல்லைங்க, அதனால நீங்க வந்து இருங்க இருங்கங்க, அதனால இருங்கங்க, அதனால வந்து எம்ஜிஆர் வந்து அவர் பெரிய ஆள்லாம் கிடையாதுங்க, அவர் நம்ம சாதாரண கடந்து போவோம் என்று கருணாநிதி அவர்கள் பேசியிருக்கிறாரு. இப்படிதான் அவங்க பரப்புரை மேற்கொண்டாங்க. ஆனா எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருக்கின்ற வரை, கடைசி நொடி வரை அவர் தானே சிஎம்மா இருந்தாரு. அப்ப தன் பின்னாடி இருந்த ரசிகர்களை வாக்காளர்களாக மாற்றினாரா இல்லையா? அதே போன்று எங்க தளபதியின் பின்னால் இருக்கக்கூடிய எல்லோரும் இன்று வாக்காளர்களாக நாங்க மாறிட்டோம். அதனாலதான் திமுக எதற்காக எங்களுக்கு எதிராக நாள்தோறும் அவதூறுகளை பரப்பிட்டு இருக்காங்க.
இப்போ எம்ஜிஆர் அவர்களுடைய அரசியலோட நீங்க உங்களுடைய தலைவர் அரசியலை ஒப்பிட்டு பேசுறீங்க. ஆனா எம்ஜிஆர் அவர்கள் திமுகவில் இருந்திருக்கிறாரு, தொடர்ந்து தன்னுடைய சினிமா வாழ்க்கையில பல்வேறு விஷயங்களை அரசியல்ல பேசியிருக்கிறாரு. அதாவது அரசியல் சினிமாவில் வந்து அரசியலை பேசியிருக்காரு, பாடல்கள் மூலமா பேசியிருக்கிறாரு. பல படங்கள்ல அவர் திமுகவில் இருக்கும்போது திமுக கொடிகள்ல வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது மாதிரியான சம்பவங்கள் எல்லாமே வந்து மக்கள் மத்தியில மிக ஆழமா பதிஞ்சிருக்கு. ஒரு அரசியல் தலைவராக தான், நடிகர் அப்படின்றதையும் தாண்டி அரசியல் தலைவராகவும் அவர் வந்து அப்பலேருந்து பார்த்திருக்கிறாங்க. விஜய் அவர்கள் தன்னுடைய சினிமா கெரியர்ல அது மாதிரியான ஒரு ஆழமான கருத்துக்களை இப்ப வச்ச படங்கள் வெறும் சொற்பமானது.
ஆழமான பல கருத்துக்களை பல படங்கள்ல வச்சிருக்கிறாரு. பாடல் மூலமாக பல கருத்துக்களை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறாரு.
அது ஒரு ரெண்டு பாட்டு சொல்லுங்க.
கத்தி படம் பாத்தீங்களா இல்லையா?
கத்தி, அந்த கத்தி படம் தான் சொல்றேன். கத்தி படத்தை தவிர சரி, கத்தி படம் ஒரு அரசியல் ரீதியான
கத்தி படம் பாத்தீங்களா இல்லையா? என்ன படம், என்ன படம் சொல்லுங்க? அரசியல்ல என்ன படம்?
அரசியல் ரீதியாக அதைத்தான் சொல்றேன்.
விவசாயத்தை பேசியதா இல்லையா?
அரசியல் ரீதியாக விவசாயத்தை பேசியிருக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கிறோம். வேற ஏதாவது படங்கள்,
அவருடைய எல்லா படங்களும் ஏதாவது ஒரு கருத்தை பேசுங்க. பைரவான்னு ஒரு படம் வந்தது, அது எதை பத்தி பேசுது? கல்வியை பத்தி பேசிருக்கு. நீங்க வந்து பார்க்கலாம், நான் என்ன பண்ண முடியும்?
பைரவ படமும் படுத்துட்டேன், கத்தியும் பார்த்துட்டேன். வேற பேசியிருக்கு.
பேசியிருக்கா இல்லையா? சமூக பிரச்சனைகளை பேசியிருக்கா இல்லையா?
வேற என்ன படம் சொல்லுங்க?
அவருடைய எல்லா படங்களும் ஏதாவது ஒரு கருத்தை, ஏங்க சமூக கருத்தை பேசியதால் தான் நீங்க பார்த்துருக்கீங்க.
இல்லை, நான் பார்க்காத படத்தை நீங்க சொல்லுங்களேன். ஏதாவது ஒரு 2-3 படம் சொல்லுங்க.
நீங்க பார்க்கின்ற அளவுக்கு அந்த படம் வந்து உங்களை திரும்பி பார்க்க வச்சிருக்குன்னா அப்ப ஏதாவது ஒரு கருத்து இருக்கனால தான் பார்க்க வச்சிருக்கு. இதே போன்று தான் எம்ஜிஆர் அவர்கள் பல கருத்துக்களை வந்து தன்னுடைய படத்தின் மூலமாக வெளிப்படுத்தினார். மக்கள் கொண்டாடினாங்க, வரவேற்றாங்க. அதே போன்றுதான் எங்க தலைவரை வந்து தன்னியல்பாக மக்கள் வந்து வரவேற்கிறாங்க, கொண்டாடுறாங்கன்னா அவரை வந்து ஒரு தலைவராக ஏற்றுக்கொள்றாங்க. தலைவராக ஏற்றுக்கொண்டதால் தான் அவர் பின்னாடி இவ்வளவு கூட்டம் வருதே தவிர சும்மாலாம் யாருக்கும் வரமாட்டாங்க.
திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து உங்களுக்கு சினிமாக்காரரா தெரியுமா, அரசியல்வாதியா தெரியுமா? உங்களுக்கு மனசாட்சி தொட்டு சொல்லுங்க.
சினிமா நடிகராகவும் இருந்திருக்காரு, அரசியல் தலைவராகவும் தெரியும்.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
அவர் சினிமா நடிகராக தான் அறிமுகமானதே, சினிமா நடிகராக தானே.
சினிமா நடிகரா தான் தெரியும். அவரும் ஒரு சினிமாக்காரர் தானே. ஏன் அவருக்கு ஏன் கூட்டம் கூட மாட்டேங்குது சொல்றீங்களா? சினிமாக்காரனா கூட்டம் வரும்ன்றீங்கல்ல, ஏன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கூட்டம் என் கட்டுக்கடங்காத கூட்டம் வர மாட்டேங்குது? ஏன் திரு கமலஹாசன் அவர்களுக்கு எங்களுக்கு இணையான கூட்டம் ஏன் வர மாட்டேங்குது சொல்லுங்க? அப்பா மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது, தன் திரைத்துணையில் இருக்கின்ற பொழுது தன்னால் எவ்வளவு தூரம் குரல் கொடுக்க முடியுமோ எங்க தலைவர் குரல் கொடுத்திருக்கிறாருங்க. சினிமா உச்சத்தில் இருக்கின்ற பொழுது ஒன்றிய அரசை கண்டித்து பேசியிருக்கிறாரு. தன்னுடைய தோழர்களை வந்து வீதியில் இறங்கி போராட வைத்திருக்கிறாரு. அவரால் முடிந்த நலத்திட்ட உதவிகளை செய்திருக்கிறாரு. இன்று வரை பல உதவிகளை செய்து கொண்டிருக்காரு. அதனால் பயன்பெற்ற பலரும் எங்க தளபதியின் பின்னாடி நின்று நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், நீங்க இயக்கமாக இருக்கின்ற பொழுது இவ்வளவு நலத்திட்ட உதவிகள் செய்றீங்க, ஆட்சிக்கு வந்தீர்கள் என்றால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு நீங்க உங்களால் நல்லது செய்ய முடியும் என்கின்ற ஒரு மிக உயர்ந்த நோக்கத்தோடு தான் தலைவரும் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. அவர் பின்னாடி இருக்கக்கூடிய தோழர்களும் இதற்காகத்தான் இருக்கிறோம். சும்மா வந்து எல்லாருமே பின்னாடி இருந்துருவாங்களா?
எம்ஜிஆர் அவர்களுக்கு கூட்டம் கூடியது, அதற்கு உச்சபட்சத்தில் சினிமாவில் இருந்திருக்கிறாரு. ஆனால் அவர் அரசியலையும் பேசியிருக்கிறார் சினிமாவில்.
இவரும் அரசியல் பேசியிருக்காருங்க தளபதி.
அந்த விஷயம் இல்லைன்னு தான் நான் கேட்டேன்.
ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்கின்ற பொழுது அதை கண்டித்து பேசினாருங்க. ஏழை எளிய பாமர மக்களை இது பாதிக்கும், அதனால ஒன்றிய அரசு தயவு செய்து மறுபரிசீலனை பண்ணுங்க, அவசர அவசரமா எதுக்கு நீங்க ரூபா நோட்டை வந்து மாத்துறீங்கன்னு பேசியிருக்காரா இல்லையா? இது வந்து சமூக கருத்தா என்ன கருத்து நீங்க சொல்லுங்க. ஜல்லிக்கட்டு தமிழர்களுடைய உரிமைங்க, இளைஞர்கள் எல்லாம் போராடி கொண்டிருக்காங்க, தயவு செய்து எங்களுடைய உரிமையை வென்றெடுத்து கொடுங்க, பீட்டாவை வந்து தடை செய்யுங்க, ஜல்லிக்கட்டே வந்து நம்மளுடைய பாரம்பரியம், அதை நடத்தே ஆக வேண்டும் என்று பேசினாரா இல்லையா? போராட்ட காலத்துக்கு போனாரா இல்லையா? நீட் நுழைவுத் தேர்வு கூடாதுன்னு நம்ம சொல்றோம், சமூக நீதிக்கு எதிரானது நீட்டு வேணாம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது சமூக கருத்தா இல்லையா? மீனவர்களுக்காக குரல் கொடுத்திருக்கிறாரு, மாணவர்களுக்காக குரல் கொடுத்திருக்கிறாரு, மக்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறாரு, இன்று வரையும் பேசி கொண்டு தான் இருக்கிறாரு. வக்பு சட்டத்திற்கு உச்சநீதிமன்றம் வரை சென்று இடைக்கால தடை வாங்கியது யாரு? எங்க தலைவர் தான் தடை வாங்கியிருக்கிறாரு.
பல கட்சிகள் உட்பட அதில் இவங்களும் நீங்களும் இருக்கிறீங்க இருக்கு.
வாங்கியிருக்கிறாரா இல்லையாங்க?
அதில் நீங்களும் ஒரு பெட்டிஷனரு.
அந்த வழக்கறிஞர் யாருங்க? அந்த வழக்கறிஞர் யாரு? யாரோட பெட்டிஷன் அங்க வந்து இதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு? அதெல்லாம் நீங்க பார்க்கணும்ல. அப்ப இது எல்லாத்தையும் நாங்கள் செய்து கொண்டு தான் இருக்கோம். நாங்களும் அரசியல் பணி தான் செய்து கொண்டிருக்கிறோம், மக்கள் பணி தான் செய்து கொண்டிருக்கிறோம். அதாவது அரசாங்கமே செய்ய முடியாத வகையில் மிகப்பெரிய நலத்திட்ட உதவிகளை நட்பணி மன்றமாக இருக்கின்ற பொழுதே பல ஆண்டுகளா 15 ஆண்டுகளுக்கு மேலாக செய்து கொண்டிருக்கோம். இலவச வீடு கட்டி கொடுக்கிற திட்டம், விலையில்லா விருந்தகம், விலையில்லா படிப்பகம், குருதியகம், நூலகம் என்று பல திட்டங்கள், முதியோர் உதவித்தொகை திட்டம் என்கின்ற ஒரு திட்டத்தை நாங்கள் உருவாக்கி கொண்டு அதையும் நடைமுறைப்படுத்தி செய்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே, இப்போ நீங்கள் கூட்டணி தொடர்பாக நம்ம மீண்டும் அப்படியே திரும்பி வந்தோம் அப்படின்னா பல்வேறு வியூகங்களை இன்னைக்கு ஒவ்வொரு அரசியல் விமர்சகர்களாக இருக்கட்டும், சில பத்திரிகையாளர்களாகட்டும் சொல்லிக்கிட்டு வர்றாங்க. அதில் குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணியில் இப்போ இருக்கக்கூடிய சூழல் அப்படின்றது திமுகவுக்கு எதிரான ஒரு கூட்டணி அப்படின்றது கொஞ்சம் வலுவாக மாறிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் தவெகவும் உள்ளே நுழைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிமுக கூட்டணியில் நாங்கள் அங்கம் வகிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பிரதானமாக வச்சு இன்னைக்கு விஜய் அவர்கள் திமுகவை பொது எதிரியான திமுக வீழ்த்தணும் அப்படின்னா இந்த கூட்டணியில் நம்ம இடம்பெறுவது வசதியாக இருக்கும், அவங்களை வீழ்த்துவதற்கு இன்னும் எளிதாக இருக்கும் அப்படின்ற ஒரு கோணத்திலையும் இந்த நகர்வுகள் அப்படின்றது போகுது. அதற்கான பேச்சுவார்த்தையும் பாஜக தரப்புல இருந்தும் அதிமுக தரப்புல இருந்தும் நடத்துறாங்க அப்படின்ற ஒரு செய்தி வருது.
இல்லை, இது வந்து முற்றிலும் பொய்யான ஒரு தகவல். இது முற்றிலும் வந்து அவதூறு, சரிங்களா? தலைவர் அவர்கள் விக்கிரவாண்டி மாநாட்டில் மிக தெளிவாக சொன்னாங்க, அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பிஜேபி. பிஜேபி என்பது மிகப்பெரிய ஒரு பாசிச கொடூரமான ஒரு கட்சி. மக்களிடம் வந்து ஒற்றுமை இருக்கக்கூடாது, மக்களிடம் வந்து ஒரு பிரிவினையை ஏற்படுத்தணுன்ற மிக கொடுமையான ஒரு பாசிசத்தை இந்தியா முழுவதும் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சியாக பிஜேபி இருக்கு. பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு உண்டு என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சி வந்து பிஜேபியினுடைய கட்சி. அவங்களுடைய சித்தாந்தமும் அப்படிதான் இருக்கு. ஆனா நம்மளுடைய சித்தாந்தம் என்பது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அனைவரும் சமம் என்கின்ற ஒரு சமத்துவ அரசியலை நோக்கி நம்ம முன்வைக்கிறோம். அதனாலதான் கொள்கை எதிரின்றோம். பிஜேபியினுடைய கொள்கைக்கு நேர் எதிராக நாங்கள் இருக்கிறோம். சமத்துவத்தை போதிக்கிறோம், சமூக நீதியை பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அந்த அடிப்படையில் இருக்கக்கூடிய நாங்கள் எப்படி வந்து சமத்துவத்திற்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய ஒரு பாசிச சக்தியாக இருக்கக்கூடிய பிஜேபியோடு எப்படி நாங்கள் கூட்டணி வைப்போம்? நான் தான் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, எங்க தலைவர் தளபதி தலைமையில தாங்க கூட்டணி, தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில தாங்க கூட்டணி. எங்களுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய சித்தாந்த கொள்கை சார்ந்தவர்களை ஏற்றுக்கொண்டு எங்க தலைவர் அவர்கள் 2026 அரசியல் களத்தில் எதிர்கொள்ள போறாரு. தமிழ்நாட்டு அரசியல் என்பது தவெகவிற்கும் திமுகவிற்கும் இடையே தாங்க அரசியலே.
கொள்கை எதிரி இல்லை, அப்போ கொள்கை எதிரி அப்படின்னு பிரகடனப்படுத்துறதுனால ஒருபோதும் அவர்களோட கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு உத்தரவாதம் தர்றீங்க.
எங்க பிஜேபி என்பது தமிழ்நாட்டு மண்ணிற்கு ஆபத்தான ஒரு கட்சிங்க.
கூட்டணி வைக்க
சாதியை வைத்து மதத்தை வைத்து பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கட்சிங்க. பிஜேபி தமிழ்நாட்டில் வளர்ந்தது என்றால் இங்கு சாதி கலவரமும் மத கலவரமும் ஏற்படுங்க. குஜராத்தை போன்று உத்தரப்பிரதேசத்தை போன்று தமிழ்நாடு மாற வேண்டுமா? தமிழ்நாடு என்பது ஒரு முற்போக்கான ஒரு மண்ணுங்க.
இல்லை, அதுதான் கேட்கிறேன். பாஜக வந்து கொள்கை எதிரி அப்படின்னு நீங்க பிரகடனப்படுத்தினதுனால பாஜகவோட ஒருபோதும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம்.
கிடையாதுங்க. ஒருபோதும் பிஜேபியோடு கூட்டணி கிடையாதுங்க. பிஜேபியோடு சேர்ந்து கொண்டு யார் வருகிறார்களோ அவர்களையும் வீழ்த்த வேண்டிய கடமை நமக்கு இருக்குங்க. எப்படி திமுகவை வீழ்த்த வேண்டுமோ அதே போன்று பாஜகவை தோளில் சுமந்து கொண்டு வருகிறார்களோ அவர்களையும் வீழ்த்தணும். புரியுதுங்களா? ரெண்டையும் ஒரே தராசு தட்டில் தான் நம்ம வைக்கணும். ரெண்டும் பாசிசம் தான். திமுக வந்து பாயாசம் என்றால் பிஜேபி கூட்டணி பாசிச கூட்டணி. இப்ப ரெண்டுத்தையும் வீழ்த்தி தானே ஆகணும். அப்ப இது ரெண்டுமே வந்து தமிழ்நாட்டிற்கு இப்போ ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில தான் இருக்குது. அதனால வந்து பலரும் பலவித கருத்துக்களை சொல்லுவாங்க. எங்களுக்கு வந்து எந்த தேவையும் கிடையாது. நாங்க தமிழ்நாட்டு மக்களோடும் இளைஞர்களோடும் மாற்று சக்திகளோடும் அன்பையும் ஆதரவையும் பெற்று மிகப்பெரிய ஒரு கூட்டணியை உருவாக்கி கொண்டுதான் பொது வாழ்க்கைக்கு எங்க தலைவர் அவர்கள் வந்திருக்கிறாங்க.
இப்போ கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயத்துல நம்ம நகரும் பொழுது நீங்க சொல்வதை போன்று உங்களுடைய தலைவர் அவர்களுடைய தலைமையில கூட்டணி 2026 அமையுது அப்படின்னா பாமக, நாம் தமிழர் கட்சி இந்த கூட்டணியில இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, பல கட்சிகள் பேசிக்கிட்டு இருக்காங்க பிரதர். அது வந்து அதிகாரப்பூர்வமான உண்மை, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பல முக்கியமான தலைவர்கள் எங்க தலைவரோடு நேரடியாகவும் பேசியிருக்கிறாங்க, தொலைபேசி மூலமாகவும் பேசி கொண்டு தான் இருக்கிறாங்க. கூட்டணி உருவாகுவதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கூட்டணி உருவாவது உறுதி. ஆனால் எந்தெந்த கட்சிகள் எல்லாம் கூட்டணிக்கு வரப்போகிறார்கள் என்பதை குறித்து எங்கள் தலைவரும் பொதுச் செயலாளரும் அவங்க தான் அறிவிக்கணும். அவங்க அதை விரைவில் அறிவிப்பாங்க.
அப்போ வலுவான ஒரு மூன்றாம் அணி உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றீங்களா?
முதன்மை அணியே நாங்கள் தான் சொல்றோம்ல, பிரைமரி ஃபோர்ஸே நாங்கள் தானேங்க.
அதிமுக பாஜக கூட்டணி இருக்காதுன்றீங்க அந்த இடத்துல.
அதிமுக பாஜக கூட்டணி இருந்தாலும் அது தோல்வி கூட்டணிங்க. அது மக்களால் ஏற்கனவே மக்களால் தோற்கடிக்கப்பட்ட கூட்டணி தானே. 2021 யாரெல்லாம் கூட்டணியில் இருந்தா? அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணியில் இருந்தாங்களா இல்லையா? ஏற்கனவே அவங்க தோல்வி பெற்றாங்க. தோல்வி கூட்டணியை வந்து எங்களோடு தொடர்புபடுத்தி நீங்க பேசுறீங்க. நாங்கள் பிரைமரி ஃபோர்ஸ், முதன்மை சக்தி, மக்கள் கூட்டணி. நாங்கள் மக்களிடம் கூட்டணி வச்சு நாங்கள் வருகின்ற பொழுது இங்க சண்டை என்பது திமுகவிற்கும் தவெகவிற்கும் தான். இதில் வெற்றி பெற போறது தமிழக வெற்றி கழகமும் எங்கள் தலைவர் தளபதி தான். தளபதி தான் முதலமைச்சர் ஆக போறாரு. அதற்கான வியூகங்கள் வேலைகள் தான் நடந்துகிட்டு இருக்கு. அதனால வந்து ஏற்கனவே வீழ்ந்து போன கட்சியை பத்தி நீங்க ஏன் பேசுறீங்க? தமிழ்நாட்டு மக்கள் வந்து மிக தெளிவாக இருக்கிறாங்க. பிஜேபியோடு யாரெல்லாம் வருகிறார்களோ அந்த கட்சி தமிழ்நாட்டுக்கு வேணாம் என்பதில் தமிழ்நாட்டு மக்கள் மிக தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து தந்தை பெரியார் அவர்களாலும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களாலும் கருத்தியல் கொள்கையால் பக்குவப்படுத்தப்பட்ட ஒரு முற்போக்கு மண். இந்தியாவிலே வந்து ஒரு தலை சிறந்த ஒரு மண்ணாக தமிழ்நாடு மண் இருக்கு. இங்க சாமியும் கும்பிடுவாங்க, சாமிக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களை அம்பலப்படுத்தவும் கூடிய மக்கள் தான் இவங்க, சரிங்களா? அப்போ பிஜேபி என்பது சாமியை வைத்துக்கொண்டு மக்களிடம் பிரச்சனையை ஏற்படுத்துது, சாதியை வைத்துக்கொண்டு மக்களிடம் பிரச்சனையை ஏற்படுத்துது. காலங்காலமாக மக்களுக்கு அது தெரியும். அதனால தான் பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. இந்த பிஜேபி என்கின்ற அந்த பாசிச கட்சி தமிழ்நாட்டுக்குள் வளர்வதற்கு யார் காரணம்? நீங்க சொல்லுங்க, மனசாட்சி தொட்டு யார் காரணம்?
ஆரம்ப காலகட்டத்தில் திமுக கூட கூட்டணி வச்சாங்க.
ஆரம்ப காலகட்டம் சொல்லாதீங்க, அவங்க தான் முதன்மை காரணமே. இந்த எச் ராஜான்னு ஒரு நபர் இருக்கார்ல, தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் வன்மமான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கின்ற எச் ராஜா போன்ற நபரெல்லாம் தமிழ்நாடு சட்டமன்றத்திற்குள் உட்காருவதற்கு யார் காரணம்?
முதல் முதல் தமிழ்நாட்டில் முதல் முதலாக
யார் காரணம்?
திமுக கூட்டணி தான்.
இப்ப வெக்கமே இல்லாம வாய்க்கிலேயே நீங்க பேசிட்டு இருக்கீங்க, நாங்க பாசிசத்தை வீழ்த்துவோம், சர்வதிகாரத்தை வீழ்த்த போறோன்னு.
திமுக
நீங்க கூட்டணி வச்சவங்க தானே, நீங்க தானே வளர்த்து விட்டீங்க,
ஒரு காலகட்டத்தில் கூட்டணி வச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு பிரைமரியான ஒரு ஆப்போசிஷனா வச்சு தானே இறங்கிட்டு இருக்காங்க.
அவங்க தானேங்க வளர்த்து விட்டுருக்கீங்க.
இது வரைக்கும் கூட்டணி வைக்கல இல்ல. அதுக்கு பிறகு
பிஜேபியை வந்து வேரூன்ற விட்டது இதே திமுக தான். இவர்கள் வந்து எந்த எல்லைக்கும் போவாங்க.
அதை வீழ்த்துவதற்கு நாங்க முன்னாடி நிக்கிறோன்றாங்கல்ல. இப்ப
எங்கங்க மறைமுக கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. நிர்மலா சீதாராமன் அம்மா என்ன சொன்னாங்க அண்மையில ஒரு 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 பத்திரிகையாளர் சந்திப்புல, வெளியில எதிர்க்கிறாங்க, பிரைவேட்டா எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப நன்றி மேடம்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்களா?
பேட்டி கொடுத்தாங்க,
இதைத்தான் நாங்க வந்து சொல்றோம், ஏன் கபட நாடகம் ஆடுறீங்கன்னு நம்ம சொல்றோம். மறைமுக உறவுல இருக்கிறாங்க திமுகவும் பிஜேபியும். பல அமைச்சர்களின் மீது ஊழல் வழக்கு நிலுவையில் இருக்கு, நீதிமன்றம் கண்டிக்க சொல்லியிருக்கு. காலையில வழக்கு போட்டாங்கன்னா சாயங்காலம் டெல்லிக்கு போயிருவாங்க, சரணடைஞ்சிருவாங்க.
விசாரணை நடத்தணும்.
இதுதான் உங்களுடைய எதிர்ப்பா? அதனால இது வந்து மக்களிடம் வந்து ஒரு பொய்.
கோவை தொடர்ந்து நீதிமன்றங்கள் மூலமாக பல அமைச்சர்களுடைய அந்த வழக்கு, பழைய வழக்குகள் எல்லாமே வந்து டிஸ்சார்ஜ் ஆன வழக்குகள்
அதாவது ஒன்று ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊசி இடம் கொடுக்காமல் நூல் நுழையாது. சும்மா நீதிமன்றம் கண்டிச்சதா? நீங்க கோடி கோடியா கொள்ளையடிச்சதுனால தானே.
கண்டிச்சு மீண்டும் அதை விசாரிச்சு 6 மாதத்துக்குள்ள சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இப்ப பொன்முடி அவர்களும் செந்தில் பாலாஜி அவர்களும் எதற்காக ராஜினாமா செய்திருக்காங்க அமைச்சரவையிலிருந்து? சுதந்திர போராட்ட தியாகிகள் அவங்க செக்கிழுத்தார்களா? மக்களுக்காக வீதியில் நின்று போராடியதால் வந்து அவங்க மீது வழக்கு வந்து அதனால் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. எதனால பண்ணியிருக்காங்க? கொள்ளையடிச்சாங்க, மக்களுடைய பணத்தை கொள்ளையடிச்சாங்க, மக்களுடைய பணத்தை மோசடி பண்ணாங்க, மக்களை ஏமாத்துனாங்க. நீதிமன்றமே கண்டித்து ராஜினாமா பண்ணக்கூடிய சூழலை உருவாக்கி இருக்குல்ல. அப்போ திமுக அமைச்சர்கள் பலரும் ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி நிரூபிக்கப்பட்டு மிகப்பெரிய குற்றவாளிகளாக இருப்பதனால் பிஜேபி தமிழ்நாட்டில் வளருவதற்கு உண்டான ஒரு சூழலை திமுகவே உருவாக்கிவிட்டது.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணலத்திற்கு மிக நன்றி.